இருபத்தொன்னு எலெக்ஷன்ல நாங்க வேலை பார்த்துருக்கோமுங்க.
இருபத்தொன்னு கிழிச்சனே. அப்புறம் தினகரனுக்கு போயிட்டியாடா நாய்.
ஆ
அப்புறம் போயிட்டு அப்புறம் எப்படா வந்த இங்க நாய்?
இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு எங்கெங்க தினகரனுக்கு போனாங்க?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
எது?
ஏடா நிலை இல்லாத
யாரு யாரு? நீங்களா நானா?
யாரு யாரு நீதானே?
நீங்களா நானா?
ஏன்னா நாய் எங்கடா எங்க ஒரு இடத்துல விசுவாசமா இருந்திருக்கேடா?
ஆ உங்களுக்கே நாங்கள் தாங்க வேலை பார்த்தோம்.
யாருக்காச்சும் ஒரு இடத்துல விசுவாசமா இருந்திருக்கேடா நாய்?
இருபத்தொன்னு எலெக்ஷன்ல நாங்கள் வேலை பார்த்துருக்கோமுங்க.
இருபத்தொன்னு கிழிச்சனே. அப்புறம் தினகரனுக்கு போயிட்டியாடா நாய்.
ஆ
அப்புறம் போயிட்டு அப்புறம் எப்படா வந்த இங்க நாய்?
இருபத்தொன்னு எலெக்ஷனுக்கு எங்கெங்க தினகரனுக்கு போனாங்க?
என்ன என்கிட்ட வேலைக்கு கேட்கிற, வேலைக்கு வர முடியாது, என்னை சேர்க்க முடியாது, உன்னை சேர்க்க முடியாது நாய்.
ஆ உங்ககிட்ட யார் வேலை கேட்டது? உங்ககிட்ட யார் வேலை கேட்டது?
நீ தானே கேட்ட நாய்.
யாரு கேட்டது? உங்ககிட்ட எல்லாம் வேலை கே கேட்கலங்க.
கேட்டதுனால தானே நஷ்டம். டேய் எதுக்கு வேலை கேட்டான்?
உங்ககிட்ட வேலை கேட்டதுக்கு நாங்கள் நிக்க ஆ யார் யாருங்க கேட்டது? யாரு கேட்டது?
உனக்கு தொலைச்சி போறான். ஆண்டா அவன் ஏன் திருப்பரங்குன்றத்துல இருந்து இந்த நாய் அவங்க இங்க வந்துட்டு என்னடா நாய் திருப்பரங்குன்றத்துல இருக்காரு.
ஆ பார்ப்போம் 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 பார்ப்போம். ஆ ஆ
அங்க கட்சி அங்க கட்சி வேலை பார்க்க வேண்டியது இல்லைன்னா பதவி புடுங்க புடுங்க.
கூட வச்சிருந்தப்ப திருப்பரங்குன்றம் தெரியாதா?
டே நாய் என்னடா முதல்ல நீ தான் வேற கட்சிக்கு போயிட்டா நீ வலைய வர நீ வர என்னடா வரல நொரல
மொத கூட வச்சிருந்தப்ப தெரியாதா? மொத கூட வச்சிருந்தப்ப தெரியாதா?
ஏதாச்சும் இது பண்ண இந்த சின்மசம் பண்ண தொலைச்சி போறோம் பாத்துங்க.
ஆ என்னங்க செய்வீங்க?
என்ன
என்ன செய்வீங்கன்னு கேட்குறேன்.
எப்படியாப்பா நாய் நீ எங்க இருக்க? அங்க அங்க இருந்து பேசுடா. இங்க நான் வேலை பார்க்கல, வேலை பார்த்தேன் கட்சிக்காரனுக்கு தெரியும்டா நாய்.
ஆ இங்கே தாங்க வேலை பார்த்தேன். ஏன் அப்போ இங்கே வேலை பார்க்க வரப்பெல்லாம் சொல்லியிருக்கணும் அதை?
காட்சி டே கட்சிக்காரனுக்கு தெரியும்டா நான் வேலை பார்த்தேன் வேலை பார்க்கல நாய்.
இங்கே கட்சி இங்கே கட்சி வேலை பார்க்குறப்பெல்லாம் இங்கே சொல்லியிருக்கணும், இங்கே வராதிங்க, நீங்கள் அங்கே திருப்பரங்குன்றத்தில் பாருங்க.
எங்கடா இங்க வந்து வேலை பார்த்த?
ஆ
என்னைக்குடா இந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல என்ன என்னைக்குடா நீங்க வந்து வேலை பார்த்த?
நீங்கள் எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஒரு நாள் ஒரு பகுதிக்கு வந்தேடா, எங்கடா வந்த?
எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏன்னா உன்னை உன்னை நாய் உன்னை எதுக்குடா கூப்பிடணும்?
அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து கவுண்டிங் ஏஜென்ட் நீங்கள் கவுண்டிங் ஏஜென்ட் வான்னு எதுங்க கூப்பிட்டு உங்கள் ஆஃபீஸில் ஃபோட்டோ கொடுக்க சொன்னீங்க?
நீ டே நீ டே நீ எதுக்குடா டே நான் என்ன சொல் நான் நான் யார நாய் உன்னை எதுக்குடா போட்டோ கொடுக்க சொல்றேன் நாய்?
வேலையே பா வேலையே பார்க்கல இல்லைங்க. ஆமாம், உங்கள் ஆஃபீஸில் தான் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
உன்னை எதுக்குடா நான் போட்டோ கொடுக்க சொல்றேன்?
உங்கள் ஆஃபீஸில் இருக்க ஃபார்ம் உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்ககிட்ட கேளுங்க.
ஏன்னா நான் வேலை பார்க்கலன்னு என் குறை என் வேலையில குறை சொல்றேன்னா நீ நீ எல்லாம் கட்சிக்காரனான விசுவாசியாடா?
ஆமாம், விசுவாசி தான்.
ஓகே, நீ கம்யூனிஸ்ட்ல இருந்து வந்த
இப்போ இப்போ அப்புறம் கம்யூனிஸ்டில் இருக்கிற ஆளை தான் இப்போ நீங்கள் கூட வச்சுருக்கீங்க.
கம்யூனிஸ்ட்ல இருந்த நாய் காலி நீ ஒரு இடத்துல விசுவாசம் இல்லாத நாய்.
பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க. நீங்கள் பழைய கதைலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இன்னும் பதினெட்டு கொடுங்கடாங்க எனக்கு.
வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஆ
உனக்கு வேலை, உன் வீட்டுக்கு வேலை வாங்கி கொடுத்தது நாங்க, போராடி வாங்கி கொடுத்தது நாங்க.
யாரு நீங்களா? நீங்கள் கிடையாது, அதெல்லாம் அம்மா சிஎம் செல்லேருந்து வந்தது.
அப்புறம் என்ன? ஆமா கிழி கிழிச்சாங்க.
அது அதிமுகவில் யாருக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது.
யார் கொண்டு போய் கொடுத்து யார் சொன்னாலும் எங்களுக்கு தானே தெரியும்.
ஆ அது தெரியும் தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, விடுங்க.
நாய் நீ பேசுற, நீ எல்லாம் பேசுற. ஓகே, விசுவாசம் டேய் விசுவாசமா நாய் நாய் உன்னை எனக்கு முதல்ல தெரியும்டா, அதனாலதான் உன்னை விரட்டி விட்டேன். அப்புறம் திரும்ப நீ வேலைக்கு வந்தோடனே வேணாம் வேணான்னு சொல்லிட்டேன் உன்னை.
யார் விரட்டி விட்டது? நீங்கள் எங்கே விரட்டி விட்டீங்க? நாங்கள் வேணான்னு போனோம்ங்க. நாங்கள் வேணான்னு போனோம்ங்க.
தீர்க்கமான ஆமா நீ வேணான்னு போன கிழிச்ச உன்னை நான் தானே விரட்டி விட்டேன்.
நீங்கள் என்னத்தை விரட்டி விட்டீங்க? நாங்கள் வேணான்னு வந்தோம்.
ஆமா அமைச்சராக இருக்கும்போது வேணான்னு இவர் போறாரு சார்.
நீங்கள் தொண்டைங்க கிட்ட அடிக்கிற கொள்ளையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வேணான்னு வந்தோம்.
நீங்க அந்த கதையெல்லாம் அங்க வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க.
ஏடா வாட்ஸ்அப் ஏதாச்சும் யூடியூப் இது இருக்குன்னா எதையும் போட்டுருவியா?
எதை போடுறோம்? நாங்க போடுற விஷயம் உண்மையா இல்லையான்னு நீங்க மேல சொல்லுங்க.
மோத்தா ஏடா கொடுங்க கொடுங்க கொடுங்க. நான் ஒன்னே உன்னையெல்லாம் நீ எல்லாம் ஒரு நாய், உன்னைய வச்சு சொல்லுவாங்களாடா?
ஆ அப்புறம் என்ன செய்வீங்க?
ஏடா நீ எல்லாம் ஒரு ஆளாடா எனக்கு?
அப்புறம் அப்புறம் எதுக்கு போன் போடுறீங்க?
சரி கொடுங்கடா அவனை.
நான்
நீ போய் அங்கே போய் சேர்டா. போடுடா.
எதுக்குங்க போன் போடுறீங்க?
நீ போட்டேன்னா நீ நீ போடு, நீ நீ போடு.
நான் ஒரு ஆள் இல்லைன்னா எனக்கு எதுக்கு போன் போடுறீங்க இப்ப?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.